ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய லைஃப்பில் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். எந்த அளவுக்கு கஷ்டப்படுறேங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஏன் ஆரம்பித்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து சரியான ஒரு வேலை கிடைக்கல. நான் படித்து முடிச்சுட்டு வேலை தேடினேன். சத்துணவு அமைப்பாளருக்கு வேலை தேடிட்டு இருந்தேன். அது கிடைக்கிற போல் தெரிஞ்சுது. ஆனால் வந்து எனக்கு வேலை கிடைக்கல. சரி, எந்த வேலையுமே இல்லாமல் நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அது மூலமாக ஏதோ வருமானம் கொஞ்சம் வந்தால் நம்ம வந்து குடும்பத்தை ரன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிச்சிட்டு பின்னாடி என்ன பிரச்சனைன்னா, எல்லாரும் வந்து அப்பா அம்மா இது மாதிரி வரவங்களும் இருக்காங்க. அண்ணன் தங்கச்சி ஃப்ரெண்டு இது மாதிரி சந்தோஷமாக பேசுகிறவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. இல்லைன்னு சொல்லலை. நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க. ஆனால் சந்தோஷப்படலாம். ஒரு சிலர் வந்து எப்படின்னா, அவங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு வந்து என்னென்னா, பேட் கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதையும் மீறி ஒரு சிலர் பண்ணுறீங்க. இதுக்கு மேலே எப்படி நான் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறது சொல்லுங்கள்? நீங்களே புரிஞ்சுக்கணும். பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு வீடியோ போடுறாங்க, நாம் வந்து பேட் கமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எதை புரிஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். அதனால் ஏதோ பண்ணுங்க, ஆனால் தேவையில்லாத கமெண்ட் பண்ணாதீங்க. பேட் கமெண்ட்னா எல்லாமே பேட் கமெண்ட்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சில கமெண்ட் வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதுக்காக நீங்கள் பண்ணின கமெண்ட் வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரியா? அப்படின்னா அந்த கமெண்டை வந்து அடுத்தவங்கக்கிட்ட சொல்லி அதை வந்து நீங்கள் பார்த்தா அது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி தானே? என்னடா இந்த பொண்ணு வந்து நாம் பண்ண கமெண்டெல்லாம் எடுத்து இப்படி எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி சொல்லிடுச்சே அப்படின்னு உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் பண்ணுற கமெண்டை நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். நீங்களாக பார்த்து பேட் கமெண்ட் பண்ணுறத கொஞ்சம் நிறுத்திடுங்க. ஆனால் எல்லாருமே வந்து என் கூட பேசுங்க, சரியா? நான் யார் கூடயும் பேசாமல் இருக்க மாட்டேன். பேட் கமெண்ட் பண்ண வேணான்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். எல்லாம் வந்து என்கிட்ட எப்பயும் போல் பேசுங்க. ஓகே, ஓகேவா? எல்லா நண்பர்களுக்கும் நன்றி நண்பா. கண்டிப்பாக என் கூட பேசணும், பேசாமல் இருக்கக்கூடாது. ஆனால் பேட் கமெண்ட் மட்டும் பண்ணக்கூடாது, சரியா? என் நண்பர்கள்லாம் அப்படி இல்லை அப்படின்னு நான் நிரூபிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, பாய்.